தண்ணியினுடைய தன்மை கடினமாக இருக்க காரணம் வந்து கால்சியமும் மெக்னீசியமும் வந்து பைண்ட் ஆகும்போது தண்ணி வந்து ஸ்பிளிட் ஆகாது. அந்த கார்டனஸும் அந்த டிடிஎஸும் கூடும்போது அந்த செடிகள் வந்து கண்டிப்பாக வளராது, கருகும், பூச்சி நோய்க்கு வசப்படும். அப்படி செடிகள் வளர்ந்தாலும் அந்த காய்கறிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்காது. அதுவும் உப்புனுடைய நிலைப்பாட்டு கம்மியாக இருந்தாலும் அந்த செடிகளை வளர்க்குறதற்குரிய தொழில்நுட்பங்கள் சார் வச்சிருக்காரு. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சாரை இப்போ நம்ம
ஃபஸ்ட்டு மழை தண்ணியை வந்து நம்ம சேவ் பண்ணி ஒரு சாண்ட் ஃபில்டர் மீடியாலாம் வச்சு நம்ம பெப்பிள்ஸில் வச்சு மழை தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி இருக்கப்போ இயற்கையான முறையில் நம்ம எந்த செலவும் இல்லாமல் நம்ம அதை வந்து பண்ண பயன்படுத்த முடியும். எல்லாமே வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க வருமானத்தில். அந்த வருமானத்தை வந்து நம்ம எவ்வளோ அதிகப்படுத்த முடியும். இதை வந்து நாங்கள் கமர்ஷியலாக பண்ணுறதில்ல, கஸ்டமைஸாக நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், ஒரு மினிமம் மார்ஜினில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம்.